பாஜக தேர்தல் அறிக்கையில் ராமர் கோவிலை கட்டுவோம் என்று குறிப்பிட்டிருப்பதே அந்த அணியினுடைய தோல்வி பயத்தை காட்டுவதாக மனிதநேய மக்கள் கட்சி வேட்பாளர் ஹைதர் அலி விமர்சனம் செய்துள்ளார். திமுக சார்பில் மனிதநேய மக்கள் கட்சி வேட்பாளர் ஹைதர் அலி நாகக்குடி, பத்மராஜபுரம், இன்னம்பூர் ஆகிய இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பாஜக மக்களின் ஒற்றுமையை சிதைக்க நினைக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக.
தேர்தல் அறிக்கையில் அவ்வாறு சொல்லியிருப்பது என்பதுவே அவர்கள் தோல்வியின் பயத்தாலே, அவர்களால் வெல்ல முடியாது என்பதாலே, இங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் ஒற்றுமையாக இருப்பதை சிதைக்க வேண்டும் என்கின்ற கருத்தோடு அது சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களே தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு சொல்லப்பட்டிருக்கிற அறிக்கை. அதனால் நம்ம அவர்கள் கடந்த முறை இருந்த நேரத்தில் சாதிக்க முடியாததை இப்பொழுது எப்படி சாதிப்பார்கள்?
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக திமுகவினர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். திருவள்ளூரில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தபோது பெண்கள் ஆடி பாடி வாக்கு சேகரித்தனர்.
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் நம்ம பக்கம் நம்ம பக்கம். 40க்கு 40மே நம்ம பக்கம் நம்ம பக்கம். நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் நம்ம பக்கம் நம்ம பக்கம். வெற்றி கோடை வானத்துல பறக்குது பறக்குது. சொல்ல சொல்ல என் மனசு ரெக்க கட்டி பறக்குது.